A D S Tamil info நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் வேண்டுதல்களை உடனடியாக நிறைவேற்றி தரும் அற்புத சக்தி வாய்ந்த தேய்பிறை பைரவர் வழிபாடு செய்வது எப்படி? தேய்பிறை பைரவர் வழிபாடு எளிய முறையில் எப்படி செய்வது? என்ன மலர்கள் வழிபாட்டிற்கு பயன்படுத்த வேண்டும்? என்ன நெய்வேத்தியம் செய்யலாம் போன்றவற்றை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானின் அறுபத்தி நாலு வடிவங்களில் ஒருவராக கருதப்படுபவர் காலபைரவர். நாயை வாகனமாக கொண்ட இவரை காசி நகரின் காவல் தெய்வமாகவும் அனைத்து சிவாலயங்களின் காவல் தெய்வமாகவும் விளங்குபவர். இவரை சரணடைந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது நீங்கிவிடும். வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. பைரவரை வழிபடுவதற்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் ராகு காலம் மிகவும் சிறப்புடையதாகும். அதேபோல் திதிகளில் அஷ்டமி திதி பைரவருக்குரியதாகும். அஷ்டமியில் பைரவரை வழிபட்டால் அந்த வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும், கஷ்டங்கள் தீரும். பைரவருக்கு தயிர் சாதம், மிளகு வடை ஆகியன படைத்து வழிபடுவது மிகவும் உயர்ந்த பலன்களை தரும். சிவாலயங்களில் முதல் வழிபாடு விநாயகருக்கு என்றால் இறுதி வழிபாடு பைரவருக்கு. ஒரு வகையில் ஆலயத்தின் காவல் தெய்வமாக கருதப்படும் பைரவர் சிவனுடைய அம்சமாவார். பைரவர் என்றால் பயத்தை நீக்குபவர் என்று பொருள். எவர் ஒருவர் தேய்பிறை அஷ்டமி தோறும் பைரவ பகவானை வழிபடுகிறாரோ அவர்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்கள். பில்லி சூனியம் அகலும், வழக்குகளில் வெற்றி பெறலாம் என்பது ஐதீகம். பன்னெண்டு ராசிகளையும் தன் உடலில் அங்கங்களாக கொண்டவர் காலபைரவர். தேவ அசுர மானிடர்களும் அஞ்சும் கிரகம் சனி பகவான். அந்த சனி பகவானுக்கே வரம் தந்து கடமையை சரியாக செய்ய வைத்தவர் பைரவர். தன் தமையன் யமன் பைரவரிடம் அதீத சக்திக்கு வரம் பெற்றதைக் கண்ட அவன் தம்பி சனீஸ்வரன் பைரவரை நோக்கி கடுமையாக தவம் இருந்தான். தவ வலிமையால் பைரவர் சனி பகவான் முன் தோன்றி மும்மூர்த்திகள் உட்பட அனைவருக்கும் நல்லது தீயது செய்யும் சக்தியை அவருக்கு அருளினார். அப்போது சனீஸ்வரனிடம் ஒரு சத்திய பிரமாணம் பைரவர் பெற்றுக்கொண்டார். அதாவது சனீஸ்வரனின் சஞ்சாரத்தால் எவர் ஒருவருக்கு கஷ்டம் கொடுக்க வேண்டியிருந்தாலும் அவர்கள் பைரவரை வழிபட்டு சரணடைந்தால் அவர்களுக்கு சனீஸ்வரன் நன்மையே செய்ய வேண்டும் என பைரவரிடம் சனீஸ்வரன் வாக்குறுதி அளித்தார். அதனால்தான் ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனியால் அவதிப்படுவோர் பைரவ வழிபாடு பண்ணுவதன் மூலமாக அத்தொல்லைகளிலிருந்து விடுபட முடியும். சனியின் குரு ஸ்ரீ பைரவரே ஆவார். சனியின் வாத நோயை நீக்கியவரும் பைரவர்தான். பைரவரை வழிபடும் முறை. தேய்பிறை அஷ்டமி திதி பைரவ வழிபாட்டிற்கு மிகவும் சிறந்தது. செந்நிற மலர்கள், அரளி மாலை கொண்டு பைரவருக்கு அணிவித்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். வெண்பொங்கல் நெய்வேத்தியம் செய்தால் கடன் தொல்லைகள் தீரும், எதிர்ப்புகள் அகலும், தீய சக்திகள் அண்டாது. மிளகு வடை நைவேத்தியம் செய்தும் வடை மாலை அணிவித்தும் வழிபடலாம். சாதாரணமாக நாய் வாகனம் பைரவரின் பின்புறம் வலப்பக்கம் தலை உள்ளவாறு இருக்கும். சில இடங்களில் இடப்பக்கம் தலை உள்ளவாறு இருக்கும்.
மிகவும் அரிதாக சில இடங்களில் மட்டுமே இரு பக்கமும் நாய் வாகனங்களுடன் பைரவர் காட்சி தருகிறார். இவ்வாறு இடப்பக்கம் அல்லது மற்றும் இரு வாகனங்களுடன் உள்ள பைரவ பெருமான் மிகுந்த சக்தியுடன் விளங்குவதாக ஐதீகம். பைரவர் வழிபாட்டு பலன்கள். ஏவல், பில்லி சூனியம், பேய் பிசாசு முதலியவற்றின் தொல்லைகளிலிருந்து பூரண விடுதலை அடைய, வாழ்வில் வளம் பெற, திருமண தடைகள் நீங்கிட, பிதிர்தோஷம் சனிதோஷம் நீங்கி நல்வாழ்வு அமைய பைரவர் வழிபாடு மிகவும் உகந்தது. தேய்பிறை அஷ்டமி நாளில் அஷ்டலட்சுமிகளும் பைரவரை வணங்குகின்றனர். அந்த நாளில் நாம் பைரவரை வணங்குவதால் பைரவரின் அருளோடு அஷ்டலட்சுமிகளின் அருளும் கிடைக்கப் பெறுவோம். ராகு காலத்தில் பைரவர் சன்னதியில் அமர்ந்து சொர்ணாகர்ஷண பைரவரின் மூலமந்திரத்தை ஜெபித்து வந்தால் கடன் தொல்லை நீங்கும். எவ்வித பூஜைகள் செய்யாவிட்டாலும் கூட இக்கட்டான நேரத்தில் முழு மனதுடன் அவரை நினைத்தால் கூட போதும், சந்தோஷத்துடன் உடனே செயல்பட்டு நம்மை ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றுவார். ஓம் பைரவாய நமக.